சரவண பெருமாள் சார், நேற்று Amit Shah அவர்களுடைய கருத்து பரவலாக ரொம்ப பேசு பொருளாக தமிழகத்தில் பார்க்கப்படுகிறது. மீண்டும் வந்து கூட்டணி வந்து அமைக்கிறாங்களோ அப்படின்னு திமுக வந்து இதை வந்து பூனைக்குட்டி இப்பதான் வெளியே வருது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. இவங்களுக்குள்ள ஓபிஎஸ் தரப்புலையும் வந்து சில பிரச்சனைகள் வந்து இருக்கு. இப்படியா இருக்கும்போது அதிமுக இந்த தேர்தலை வந்து எப்படி சந்திக்க போறாங்க? Amit Shah அவர்களுடைய கூற்று எப்படி புரிஞ்சுக்கப்படணும்?
அதாவது அனைவருக்கும் மாலை வணக்கம். Zee Tamil News நேயர்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் நெறியாளர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகளை கொண்டாடங்கள். அதாவது நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் வந்து எங்க தந்தையார் வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அதிமுகவுனோட விசுவாசி. ஏன்னா எம்ஜிஆர் எதற்காக கட்சி ஆரம்பிச்சாருன்னு எனக்கு வந்து 10ஆம் கிளாஸ்ல இருந்து எனக்கு பாடம் புகுத்திட்டாரு எங்க அப்பா, புரியுதுங்களா?
ம்
ஆகையினால இந்த இதெல்லாம் நீங்க வந்து அண்ணாதுரையை பத்தி அண்ணாமலை சொன்னது இந்த கதையெல்லாம் வந்து நம்ம கிட்ட சொல்லாதீங்க.
ம்
எனக்கு நல்லா தெரியும் எதற்காக கட்சி ஆரம்பிச்சாங்க. இந்த குடும்ப அரசியலை எதிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் எம்ஜிஆர் வந்து தனிப்பட்ட முறையில கட்சி ஆரம்பிச்சாரு.
ம்
அது இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு தேசியத்திலிருந்து பிரிஞ்சு தேவரையாவுடைய தேசியமும் ஆன்மீகமும் என்ற இரு கண்கள் அப்படின்ற போக்குல இருந்து விலகி நின்று தனி தமிழ்நாடு வேண்டும், தனிநாடு வேண்டும் அப்படின்ற சூழ்நிலையில அந்த எண்ணத்தோட செயல்பட ஆரம்பிச்சதுனால எம்ஜிஆர் வந்து இதை எதிர்த்தார்.
ம்
அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
ஆகையினால வந்து அண்ணாமலை வந்து அவர் சொன்ன அண்ணா வந்து அன்றைக்கு இருந்த திமுகவினுடைய அண்ணா. அது முதல் பாயிண்ட், நான் வெளிப்படையா அதை தெளிவுபடுத்த விரும்புறேன்.
ம்
ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தேசியமும் ஆன்மீகம் இரு கண்கள் அப்படின்ற செயல்பாட்டுலாம் ஜெயலலிதா அம்மையாரும் வந்து செயல்பட்டாங்க. ஏன்னா ராமர் கோயில்ல முக்கிய பங்கு வகிச்சாங்க அந்த அம்மையார்.
ம்
ராமர் கோயிலுடைய இன்றைய அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அவர்கள் பெருமிதப்பட்டிருப்பார்கள். அந்த ஆத்மா வந்து அதற்காக ஒரு பூரிப்படைந்திருக்கும். இதுதான் வந்து உண்மையான ஆன்மீகம் என்ற சூழ்நிலை. அதனாலதான் பாரதிய ஜனதாவோட நெருக்கமா தான் இருந்தாங்க.
ம்
தேசியம் என்ற இதுல விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிரிந்திருக்கிறது என்றது ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்றால் தேசிய தலைமையினோட எண்ணம். அதுதான் உண்மையான ரிசல்ட்டும் சொல்லுது. 21 தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அமமுக வந்து 21 தொகுதிகள்ல 21 அசம்பிளி தொகுதிகள்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா கடையநல்லூர்ல 16% ஓட்டு வாங்கியிருக்காங்க அமமுக. காரைக்குடியில 21% ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்
புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து பல இடங்கள்ல கிட்டத்தட்ட 21 தொகுதிகள்ல வந்து 20-21 எம்எல்ஏ தேர்தலில் வந்து அமமுகவோட தாக்கம் பல இடங்கள்ல கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பை அதிமுக பெறுவதற்கான இதை வந்து இழந்திருக்கு அமமுகவுடைய ஓட்டுகள். ஆகையினால இன்றைக்கு இந்த பாடங்கள்லாம் இதெல்லாம் வந்து அதே மாதிரி வந்து 7-8 எம்பி தொகுதிகள்ல வந்து கணிசமான வாக்குகளை பெற்று கன்னியாகுமரியில 12,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்
அது இல்லாம அவங்க வாங்கியிருக்க 2019 ஓட் ஷேர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10.93% ஓட்டு வாங்கியிருக்காங்க. 9 பாராளுமன்றத்துல குறிப்பிட்ட தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கா, தேனி இந்த இதெல்லாம் வந்து கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்
ஆகையினால இந்த இதை வந்து அவங்க கூட்டா செயல்படணும்னா Amit Shah வும் மோடி அவர்களும் இவர்கள் தான் வந்து தேசியமும் ஆன்மீகமும் இரு கண்கள் என்ற செயல்பாட்டுல வருவாங்க.
ம் ம்
உடனே பாஜக வந்து மதவாத கட்சி அப்படின்னு சொல்றதுன்னா வந்து ஒரு ஏற்புடையதல்ல.
ம்
ஏன்னா மதவாதம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜெர்மனியில வந்து இப்போ ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி கூட்டணி, அது முன்னாடி ஆட்சி செய்தவர்கள் மெர்க்கல் தலைமையில் ஆட்சி செய்தவர்கள் யார் என்று பார்த்தீர்கள்னா கிறிஸ்டின் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்.
ம்
அவங்க வெளிப்படையாக மதம் சார்ந்தே வந்து எலெக்ஷன் கமிஷனே அதை ஏத்துக்குதாங்க.
ம்
இங்க வந்து நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல இந்து மகாசபா போய் வந்து பார்ட்டி அங்கீகாரம் கொடுங்க எங்களுக்கு இந்து மகாசபா போய் கேட்டுச்சுன்னா இன்னைக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால.
ம்
யாரா போய் இந்துன்ற எல்லாம் இதை வச்சுக்கிட்டு இப்ப
ஆனா அவங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கட்சி பேரை போய் கொடுத்தாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அப்படிதானே?
யாரு?
இப்போ இந்து மகா சபையில இருக்கிறவங்களே அது வேற ஒரு பேர்ல கட்சியை ஆரம்பிச்சு கட்சியை கொண்டு போய் பதிவு சொன்னா அது கட்சியை அக்செப்ட் பண்ணிப்பாங்க தேர்தல் ஆணையம்.
ஆமாமா, அது அந்த பேரு, அதாவது ஹிந்துன்ற பேர் இருக்கக்கூடாது, அது மதம் சார்ந்த பேர்கள்.
ம் ம்
இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரில இருக்கு கிறிஸ்டின்.
ம் இல்லை, இப்போ Amit Shah அவர்கள் வந்து இப்போ தமிழகத்தில் வந்து ஒரு வலுவான கூட்டணி அமையணும்னு பாஜக எதிர்பார்க்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ அதிமுகவுடைய சப்போர்ட் இல்லாம.
ஆமா ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா அததான் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்றதெல்லாம் பேர் வச்சதுக்கு மோடி தலைமையில அந்த பேர் வைக்கும் விழா நடந்தது.
ம் ம் ம்
அதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட கொள்கைகள், தேவரையாவோட கொள்கைகள், ஆன்மீகமும் தேசியமும் என்ற இது கொள்கைகள் வந்து தமிழ்நாட்டுல நிலைச்சாதான் வந்து தமிழகம் வளம் பெறும்.
ம் ம்
இன்னைக்கு வந்து CMIE centre for monitoring Indian எக்கனாமியினுடைய report பிரகாரம் வந்து பிம்ராவ், அதாவது ரொம்ப நலிந்த மாநிலங்களாக விளங்கி கொண்டிருந்த பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், பிம்ராவ்னு சொல்லுவாங்க ஒரு காலகட்டத்துல 90கள்ல.
ம் ம் ம்
அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம் பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர்களோட ஆண்டு வருமானம் அப்படின்றது பார்க்கும்போது அதுல வந்து 3வது இடத்துல வந்திருக்கு சிஎம்ஐ ரிப்போர்ட்ஸ் பிரகாரம். இங்க தமிழகம் எத்தனாவது இடத்துல இருக்கு தெரியுங்களா?
ம்
8வது இடத்துல இருக்கு.
ஆகையினால வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்று நம்ம வந்து ஒருங்கிணைந்து மக்கள் வெற்றி பெறணும், மக்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சு நம்ம செயல்படணும்.
சரி. ம்
அதுதான் வந்து சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாருடன் சேர்ந்து எல்லாருக்காகவும்.
ம்
அதுதான் Amit Shah அவர்கள் வந்து கூட்டணியில வரக்கூடியவங்க யாரா இருந்தாலும் வந்து நாங்க வந்து அவர்களை ஏற்போம்.
ம்
அது எந்த சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அவர்களை அரவணைப்போம், அரவணைத்து தேசியத்தோடு ஒருங்கிணைப்போம் என்ற கொள்கையை தான் Amit Shah அவர்கள் எங்கள் கதவுகள் திறந்திருக்கிறது அப்படின்றத பத்தி குறிப்ப ஒரு சூசகமா சொல்லியிருக்காரு.
ம் சரி.
ஆகையினால இங்க வந்து ஆல்ரெடி வந்து ஓபிஎஸ் அவர்களும் அமமுக இருக்கக்கூடிய தலைவர் டிடிவி தினகரன் அவர்களும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. நாங்க வந்து லோக்சபா தேர்தலில் யாரு பிரதம மந்திரி ஆகக்கூடியவராக பிரதம மந்திரியாக அறிவிக்கப்பட்ட கட்சியோடு தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம்.
ம் ம்
ஆனா வந்து நாங்க எம்பி எலெக்ஷன்ல நிக்க மாட்டோம், சட்டசபையில நிற்போம் என்றது அவர் வந்து தெளிவா இப்போ ஒரு 25 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, 15-20 நாளைக்கு முன்னாடி.
ம்
ஆகையினால அவரு வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு டிடிவி தினகரன் அவர்கள். இப்ப தமிழகத்துல வந்து பாஜக வந்து தனித்தும் கூட்டணி அமைத்து 5 தொகுதிகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. 20ல இருந்து 25% வாக்குகளை கண்டிப்பாக பெறுவார்கள்.
5 எம்பி சீட்டுங்களா?
இப்போ ஐயா என்னங்க,
5 எம்பி சீட் பாஜக ஜெயிச்சிரும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா ஜெயிக்கும், உறுதியா ஜெயிக்கும்.
சரி சரி,
நீங்க இதே விவாத மேடையில நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் 21 மே முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நான் என்ன அலைங்க, நான் வந்து இந்த வெற்றி கழிப்புல நம்ம சொல்லுவோம்.
முடிஞ்சு பேசுவோம்
அதை விட அதிகமான சீட்டுகள் தான் வரப்போகுது.
கண்டிப்பா. சரி.
ஏன்னா விஜயகாந்த் கட்சிகள் குறிப்பிட்டு நம்ம கடந்த விவாதத்திலையும் மதிமுக இருந்து ஒருத்தர் தொண்டர் பேசினாரு, ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னார்.
ம்
இன்னைக்கு ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காரு வைகோ ஐயா அவர்கள்.
ம்
இன்னைக்கு வந்து கண்டிப்பா அவருடைய இறுதி அரசியலோட பயணத்துல வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகி அவர் ஆகணும்ன்றதான் என்னோட விருப்பம், தொண்டர்களோட விருப்பம், மதிமுக தொண்டர்கள்.
ம்
அதனால பம்பரமாக கண்டிப்பாக வந்து பாஜக கூட்டணியில அவர்கள் இணைவார்கள். இதுல நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க.
சரி சார், ஒரு
நீங்க தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் ஒரு 15-20 நாள்ல பாருங்க, கண்டிப்பா இங்க திமுகவை வீழ்த்துவதற்கு பல பேர் தயாராகி விட்டார்கள்.
கூட்டணி மாறும்னு சொல்றீங்க. சரி கலை சார். ம் ஆ
நான் வெளிப்படையா சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள் உட்பட பாஜக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தான் இருக்கிறது.
ம்
ஏனென்றால் அவர்கள் நொந்து போயிட்டாங்க திமுக கூட்டணியில இருந்து.
சரி.
நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, இது நடக்க தான் போகுது. நீங்க வந்து அடுத்த விவாத மேடையில கூப்பிடுங்க, 20 நாள் கழிச்சு இது கண்டிப்பா நடந்தே தீரும்.
ம்.